சாராய விற்பனைக்கு உடந்தையாக இருக்கும் காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று திருப்போரூர் எம்எல்ஏ எஸ்.எஸ்.பாலாஜி வலியுறுத்தியுள்ளார்.
இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகின்ற பொழுது காவல்துறையை அதற்கு எந்த வகையிலும் பொறுப்பேற்க வைக்க முடியாமல் இருப்பது ஒரு தவறான நிலையாக பார்க்கப்படுகிறது. அதிலும் கூட தமிழ்நாடு புரோஹிபிஷன் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் 1937 விஷச்சாராயத்தை விற்பவர்கள் அல்லது அதை மக்களிடையே புழங்க செய்பவர்கள் மீது நடவடிக்கை என்று இருக்கிறது. ஆனால் அதற்கு காரணமாக அதை ஏதோ ஒரு வகையில் ஆதரிக்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான பிரிவுகள் சட்டத்தில் இல்லை. அந்த சட்டத்திலும் அது தொடர்பான திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.